ரொம்ப அழகா இந்த மேடையிலேயே எங்களுடைய தோழி ஒரு புத்தகம் போட்டிருக்கிறாங்க. இப்பதான் கையில புத்தகம் கொடுத்தாங்க. கொடுத்த உடனே ஒரு 2 கவிதை ரொம்ப பிடிச்சிருந்தது. சுஜாதா தான் ரொம்ப சொல்லுவார், ஹைக்கு பத்தி ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொல்லுவார், உனக்கும் எனக்கும் ஒரு சின்ன பாலம். ஹைக்கு பத்தி இவ்வளவு அழகா யாராவது சொல்ல முடியுமா? உனக்கும் எனக்கும் சின்ன பாலம் ஹைக்கு அப்படின்னு சொல்லுவாரு. இவங்களும் ஒரு ஹைக்கு புத்தகம் தான் போட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம தோழர் பேசின டாபிக்கு பொருத்தமா ஒரு கவிதை, போருக்கு புறப்படு சொல்றாங்க. போருக்கு புறப்படு. போருக்கு புறப்படணும்னா ஆயுதம் வேணும்ல. போருக்கு புறப்படு, உன் ஒரே ஆயுதம் கல்வி. ஏன்னா இனிமே கல்வியை மட்டும் வைத்து தான் நம்ம இந்த உலகத்தில் போரிட முடியும். அறிவை கொண்டு மட்டும்தான் நாம ஜெயிக்க முடியும். அறிவாளால் இனிமே எதையும் சாதிக்க கூடாது, அறிவால் மட்டும் சாதிக்கிற ஒரு தலைமுறையை உருவாக்க வேண்டும் என்பதற்கு இந்த 3 வரி கவிதை ஒரு அழகான உதாரணமாக இருக்கிறது. இன்னொன்னு எழுதியிருக்கிறாங்க, உயிர்கொலை பாவம். ஒருத்தங்க எங்களை மாதிரி யாரோ மேடையில பேசுறாங்க, உயிர்கொலை பாவம், பேசியவரின் உடை பட்டு. புரியுதுல? பட்டு வந்து பட்டு புழுவை கொன்னு, பட்டு பூச்சியை கொன்னு அதுல செஞ்ச பட்டு சேலையை கட்டிக்கிட்டு அவங்க பேச, இது பட்டு சேலை இல்ல, பதட்டமாயிராதீங்கன்னா நீ இதே பேசுறியா அப்படி. உயிர்கொலை பாவம், பேசியவரின் உடை பட்டு. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையே நிறைய முரண்களோட தான் இயங்கி கொண்டிருக்கு, பாத்திருக்கீங்களா? முரண்களால ஆன ஒரு வாழ்க்கையில தான் நாம இன்னைக்கு வாழ்ந்துட்டே இருக்கிறோம். நீங்க சமீபத்துல கூட நம்ம சரஸ்வதி பூஜை எல்லாம் கொண்டாடணும், ஆயுத பூஜை எல்லாம் கொண்டாடணும். எல்லார் வீட்லயும் பாத்தீங்கன்னா சுண்டல் பொரியெல்லாம் வச்சு சாமிக்கு கும்பிடுவோம். நம்ம பைக்கு காரு எல்லாத்தையும் அன்னைக்கு நல்லா சுத்தம் பண்ணி அதுக்கு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு சாமி கும்பிடுவோம். என்ன கும்பிடுவோம்? எங்க பைக்கு எங்க காரு எங்க சைக்கிள்லாம் ரிப்பேரே ஆகக்கூடாது அப்படின்னு தானே சாமி கும்பிடுவோம். அன்னைக்கு அதே நல்ல மெக்கானிக் ஷாப் வச்சிருப்பார்ல, அவரும் சாமி கும்பிடுவாரு. அவர் என்ன வேண்டுவாரு? யதார்த்தம் யோசிச்சு பாருங்க. அவர் என்ன வேண்டுவாரு? எல்லா பைக்கும் காரும் ரிப்பேர் ஆகட்டும், ஆனா எங்கிட்டே அது வரட்டும். இது யதார்த்தம் தானங்க. அவருடைய பார்வையில் அவர் சரி, நம்ம பார்வையில நம்ம சரி. ஆனால் இந்த முரண்பாடுகளோடு கூடிய வாழ்க்கையில் தான் நாம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை இந்த 3 வரியில ரொம்ப அழகா பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஆண்டாளும் மீனாட்சியும் கொஞ்சு மொழி கேட்பது பொம்மை கிளியிடம். ஆண்டாளும் மீனாட்சியும் இப்ப யார்கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க? பொம்மை கிளி தானே அவங்க தோல்ல வச்சிருக்கிறோம். அப்ப உயிர் கிளி எங்க இருக்குது? நிஜமான கிளி ஜோதிடன் கூண்டுக்குள். நிஜமான கிளி எங்க இருக்கணும்? ஆண்டாள்கிட்டே மீனாட்சிட்டே இருக்கணும். ஆனா அது எங்க போயிருச்சு? கூண்டுக்குள்ள போயிடுச்சு. கூண்டுக்குள்ள இருக்க வேண்டிய பொம்மை கிளி ஆண்டாள் கிட்டையும் மீனாட்சிட்டையும் வந்துருச்சு. இன்னைக்கு இப்படிப்பட்ட சூழலில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை ரொம்ப அழகா இப்ப 2 நிமிஷத்துல படிக்கும் போதே இவ்வளவு அழகான குன்றி மணிகள் இதிலே தேறி இருக்கிறது. பத்மா அவர்களுக்கு ஒரு பெரிய வாழ்த்துக்களை. இன்னும் இன்னும் நிறைய கவிதைகள் அவங்க மூலமா நம்ம விருதுநகர் மாவட்டத்துக்கான பெருமையாக வந்து சேர வேண்டும் என்று வாழ்த்தி, இன்னைக்கு எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அல்லது நான் கொடுத்திருக்கிற தலைப்பு என்ன அப்படின்னா, இருள் இனிது ஒளி இனிது. இது பாரதியாருடைய வார்த்தை. ஆனா பாரதியாருடைய வார்த்தைக்காக நான் இந்த தலைப்பை கொடுக்கல. இதே தலைப்புல நம்முடைய எஸ்ரா அவர்கள் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். எஸ்ரானா யாரும் தெரியும் தானே? எஸ் ராமகிருஷ்ணன் நம்முடைய மாவட்டத்தை சேர்ந்த மிகச்சிறந்த எழுத்தாளர். இந்தியாவினுடைய தமிழ்நாட்டினுடைய எந்த ஒரு எழுத்தாளரோடையும் ஒப்பிடக்கூடிய, அதில் ஒருபடி உயர்ந்து நிற்கக்கூடிய ஒரு சிறந்த எழுத்தாளர் நமக்கு கிடைத்திருக்கிறார் அப்படின்னா அதுல ஒருத்தர் நம்முடைய எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள். அவருடைய புத்தகத்தின் தலைப்பை தான் நான் என்னுடைய இன்றைய பேச்சின் தலைப்பாகவே நான் இங்க கொடுத்திருக்கிறேன். நம்ம மல்லாங்கிணறு தான் அவருடைய ஊர். இங்க இருக்கிற மல்லாங்கிணறுல ஏப்ரல் 13 1966 பிறந்தவர். இன்னைக்கு உலகமே கொண்டாடக்கூடிய நிறைய இலக்கியங்களை, தமிழ்நாட்டின் சிறப்பை கொண்டாடக்கூடிய ஒரு சிறந்த எழுத்தாளராக இருக்கிறார். அவர் எழுதுல புத்தகத்திலிருந்து சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். மற்ற ஊர்கள்ல பேசும்போது எல்லா எழுத்தாளர்களையும் நம்ம பேசுவோம், நம்ம ஊர்ல பேசும்போது நம்ம எழுத்தாளர்களை மட்டுமே பேசுவோமே அப்படின்னு ஒரு சின்ன ஆசைதான். இன்னைக்கு நிறைய பேர் குழந்தைகளை எல்லாம் அழைச்சிட்டு வந்திருந்தாங்க. அது பாக்குறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. இது ஒரு அழகான மாற்றம். இதுக்கு முன்னாடி எல்லாம் பெரியவங்க எல்லாம் வருவாங்க, சும்மா பார்ப்போம், பொழுது போச்சுன்னா இருப்போம், இல்லைன்னா அப்படியே கிளம்புவோம் அப்படின்னு ஒரு மனநிலையோட வருவாங்க. இப்ப நிறைய குழந்தைகளை கையில் அழைத்து கொண்டு அவங்களுக்கான சின்ன சின்ன புத்தகங்கள் வாங்கி கொடுத்து கொண்டு போகிற பெற்றோர்களை பார்க்கும்போது இந்த மாற்றம் உண்மையிலே மனசுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏன்னா குழந்தைகளுடைய உலகம் இருக்கு இல்லையா, அது ரொம்ப வித்தியாசமான உலகம். குழந்தைகளை புரிந்து கொள்வது என்பதே ஒரு பெரிய PhD படிக்கிற மாதிரி. குழந்தைகளுடைய மனநிலையை அவ்வளவு எளிதாக நம்ம புரிந்து கொள்ளவே முடியாது. எங்க ராஜபாளையத்தை சேர்ந்த ஒரு கவிஞர் ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். பொதுவா நம்ம வீடு பேரு அப்படின்னா என்ன, நம்ம இறந்து முக்தி அடையிறது தான் வீடு பேருன்னு நினைப்போம். சராசரியான மக்களுக்கு வீடு பேருனா ஒரு சொந்த வீடு வாங்கினா அதுவே ஒரு பெரிய வீடு பேரு தான். ஆனா சொந்த வீடு வாங்குறதுக்கு வாய்ப்பே இல்லாத ஒரு சாதாரண குடும்பத்தை சேர்ந்த ஒரு குட்டி பாப்பா, அவளுடைய மனநிலை, அவளுக்கு பேரு லட்சுமி குட்டின்னு பேரு, அவளுடைய மனநிலையை அந்த கவிஞர் கவிதையா வடிச்சிருக்கிறார். ஆனந்தராஜ் வீட்டுக்கு ஆனந்த பவன் என்று பெயர். ஆனந்தராஜ் வீட்டுக்கு பெயர் ஆனந்த பவன். ஐஸ்வர்யா வீட்டுக்கு ஐஸ் ஹவுஸ். மணிகண்டன் வீட்டிற்கு மணிஸ் இல்லம். நம்ம வீட்டுக்கு ஏம்பா என் பெயர் இல்லை என கேட்கிறாள் லட்சுமி குட்டி. ஒவ்வொரு பிள்ளைங்க பேர்லயும் அவங்கவுங்க வீடு இருக்கு. இந்த பிள்ளை பேர்ல அவங்க வீடு இல்லை, ஏன்? இது வாடகை வீடு. இப்ப அந்த தகப்பன் நினைக்கிறார், இனி அடுத்த முறை வீடு தேடும் போது அவள் பெயருள்ள வீடாக தேட வேண்டும். வேற என்னங்க செய்ய முடியும்? இருக்கிறவங்க வீடு கட்டி பேர் வைப்பாங்க, இல்லாதவங்க பேர் இருக்கிற வீட்டுல போய் இருந்துக்க வேண்டியதான். இப்படி ஒரு கவிதையின் மூலமாக இவ்வளவு பெரிய துயரத்தை கடந்து போக முடியும் என்று எங்கள் ஊர் கவிஞர் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்திருக்கிறார். அதே லட்சுமி குட்டியை வச்சு இன்னொரு ஒரு குட்டி கவிதை. இன்னைக்கு நாம இந்த தங்கத்துடைய விலையை பார்க்கும் போதெல்லாம் நமக்கு அப்படியே பகீர்னு ஆகுது இல்லையா? இப்ப எந்த பெரியவங்கள்ட்டையும் போய் பேசி பாருங்க, பாட்டியெல்லாம் சொல்லும், அந்த காலத்துல ஒரு கிராம் 10 ரூபாய்க்கு வித்துச்சு, இப்ப பாரு 11,000 ரூபாய்க்கு விக்குது. உடனே நம்ம கேக்குறோம், 10 ரூபாய்க்கு வித்த போது நீ எவ்வளவு வாங்கின? ஒன்னும் வாங்கல. 11,000 ரூபாய்க்கு வாங்கும் போது நம்ம ஒன்னும் வாங்க போறது இல்ல. ஆனா நம்ம சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ஆனா இவ்வளவு விலை ஏற்றமாக இருக்கிறதே இந்த தங்கம்னு நமக்கு ஒரு பதட்டமா வரும் இல்லையா? ஆனா இந்த கவிதையை கேட்டீங்கன்னு வைங்களேன், இவ்வளவுதானா, நம்ம ஈஸியா கடந்து போயிடலாம். இதே லட்சுமி குட்டியை வச்சுதான் அப்பா ஏதோ ஒண்ணு வாங்கிட்டு வர்றாரு வீட்டுக்கு, ஏதோ ஒரு பொருள் வீட்டுக்கு வாங்கிட்டு வருவாங்கல்ல, ஒரு பொருள் வாங்கிட்டு வர்றாரு. இந்த பாப்பா கேக்குது, அந்த பொருளை பத்தி கேக்குது. அப்பா இது இனிக்குமா என கேட்டால் லட்சுமி குட்டி. இனிக்காது என்றார் அப்பா. என் கூட விளையாடுமா? இல்லை. பேசவாவது செய்யுமா? பேசாது. அப்படிப்பட்ட பொருள் எனக்கு வேண்டாம், அப்படின்னா எனக்கு வேணாம் தங்கத்தோடு என்றாள் லட்சுமி குட்டி. அப்பா தங்கத்தோடு வாங்கிட்டு வர்றாரு. கேப்பா இது என் கூட பேசுமா அப்படின்னு கேக்குறா. பேசாதுமா. இது இனிக்குமா? சாப்பிட்டு பார்த்தா இனிக்காது. என் கூட விளையாடுமா? விளையாடாது. அப்படின்னா எனக்கு வேண்டாம் தங்கத்தோடு. அப்ப இந்த தங்கத்தோடு என்பது பணத்தின் மதிப்பில் ரொம்ப பெருசு. ஆனா ஒரு உணர்வின் மதிப்பில் அதுக்கு ஒண்ணுமே வேல்யூ இல்லைல்ல. அது நம்ம கூட பேசாது, அது நம்ம கூட விளையாடாது, அதை சாப்பிட முடியாது. அவசரத்துக்கு பசிச்சுச்சுன்னா 11,000 ரூபாய் பொருள் தான், சாப்பிட முடியுமா? ஆனா ஒரு ரூபாய் பிஸ்கட் தருகிற ஒரு பசியாற்றுதலை இந்த தங்கம் உடனடியாக தர முடியாது என்பதை இந்த லட்சுமி குட்டி மூலமாக அவர் ரொம்ப அழகா பதிவு செய்திருக்கிறார். முன்னாடி எல்லாம் யாராவது 1 லட்ச ரூபாய் பணம் வச்சிருந்தா நம்ம என்ன சொல்வோம்? அவங்களாம் பெரிய லட்சாதிபதி. இப்ப யாராவது ஒரு பவுன் நகை வச்சிருந்தாலே அவங்க லட்சாதிபதி தான். இப்படி ஒரு காலகட்டத்தில் இந்த தங்கத்தை கூட கடந்து போக ஒரு குழந்தையின் உலகத்தால் முடியும் என்று அவர் ரொம்ப அழகா பதிவு செய்திருக்கிறார். ஒரு ரயில்ல ஒரு கண்ணு தெரியாத ஒரு பிச்சை எடுக்கிறவர் பிச்சை எடுக்கிறார். பாட்டு பாடிக்கிட்டே பிச்சை எடுக்கிறார். என்ன பாட்டு பாடுறாருன்னா, பெரும்பாலும் இந்த கண் தெரியாத யாசகர்கள் இந்த பாட்டு தான் பாடுவாங்க. இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. இதே பாட்டை பாடிக்கிட்டே அவர் பிச்சை எடுக்கிறதுக்கு ட்ரெயின்ல ஒரு கம்பார்ட்மெண்ட்டுக்குள்ள போறார். இறைவனிடம் கையேந்துங்கள், அவன் இல்லை என்று சொல்லுவதில்லை. பாடிக்கொண்டே ரயிலில் ஏறினார் பார்வையற்ற யாசகன். அந்த பெட்டியில் யாருமே இல்லை என்பதை யாருமே சொல்லவில்லை. அந்த பெட்டியில யாருமே இல்லை, ஆனா யாருமே அதை சொல்லவும் முடியாது இல்லையா? இந்த வாழ்க்கையின் இந்த மாதிரியான சூழல்களை யாரால் பதிவு செய்ய முடியும்? யாராலையும் கண்டுகொள்ளப்படாத யாரோ ஒரு அடித்தட்டு மக்களின் வேதனையை யார் பதிவு செய்ய முடியும் என்றால் அது கவிஞர்களால், படைப்பாளிகளால், இலக்கியவாதிகளால் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். நான் இப்ப சொன்ன இந்த 3 கவிதைகளையும் எழுதிய எங்க ஊர் கவிஞர் வேற யாரும் கிடையாது. இதே மேடையில் எனக்கு அடுத்து பேச இருக்கிற அன்பு சகோதரர் கண்மணி ராசா அவர்கள். எனக்கு அடுத்து அவர் தான் பேச போறார். எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. ராஜபாளையத்தை சேர்ந்தவர் தான். நாங்க ஸ்கூல் படிக்கும் போது அண்ணெல்லாம் ரொம்ப பெரியவங்க. எங்களை எல்லாம் கைப்பிடித்து அழைத்து வந்ததில் அவங்களுக்கெல்லாம் நிறைய பங்கு இருக்கிறது. எங்க ராஜபாளையம் கலை இலக்கிய பெருமன்றத்திலேயே இன்னொரு கவிஞர் இருக்கிறார். 2 நாளைக்கு முன்னாடி அவர் புத்தகம் வெளியானது. அவர் எழுதின ஒரு கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சது. சில நேரங்கள்லாம் பாத்தீங்கன்னா நம்ம எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு நினைப்போம். இதுக்கு மேல ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க, அவ்வளவுதான், எல்லாம் சோலி முடிஞ்சு அப்படின்னு ரொம்ப துயரமா நிப்போம் இல்லையா? ஆனா அங்க இருந்துதான் ஏதோ ஒரு தொடக்கம் நமக்கு திடீர்னு வந்து சேரும். அப்படி ஒரு தன்னம்பிக்கை கவிதை அவர் எழுதியிருக்கிறார்.
எல்லாம் முடிந்து விட்டது என்று எண்ணி விடாதீர்கள், எல்லாம் முடிந்து விட்டது என்று எண்ணி விடாதீர்கள். கடைசி புள்ளிக்கு பிறகுதான் கோலம் தொடங்குகிறது. புள்ளி வச்சு முடிச்சதுக்கு அப்புறம் தானே கோலம் தொடங்கும். அப்ப புள்ளி வச்சு முடிச்ச உடனே எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு யாரும் முடிவுக்கு வந்துடாதீங்க. இனிமேதாயா கோலமே இருக்குது. சினிமால ஒரு நடிகர் சொல்லுவார்ல, கண்ணா இதுவரைக்கும் நீ பார்த்தது வெறும் ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் இனிமேதான் வருது. இதை அப்படியே கவிதையாக்கி பார்த்தால் எல்லாம் முடிந்து விட்டது என்று நினைத்து விடாதீர்கள். புள்ளி வைத்து முடித்த பிறகுதான் கோலம் தொடங்குகிறது என்றால் வாழ்க்கையில எது நடந்தாலும் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க. இனிமேதாங்க எனக்கான தொடக்கம் இருக்கிறது என்கின்ற தன்னம்பிக்கையோட எழுந்து நில்லுங்கள், எதையும் ஜெயிக்க முடியும் என்கின்ற ஒரு அற்புதமான இந்த கவிதையை எழுதியவர் எங்க ஊரை சேர்ந்த கவிஞர் நாகா என்கின்ற ஒரு சிறந்த கவிஞர். அவருக்கு நீங்க ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம். ஏன்னா நம்ம மண்ணில் நம்ம ஊர்க்காரங்களை பத்தி சொல்றதுன்னு நமக்கே ஒரு பெரிய பெருமை. இன்னைக்கு வந்து நம்ம மாவட்டத்தை சேர்ந்த நிறைய படைப்பாளிகள் வந்திருக்கிறாங்க. போன வருஷமும் நிறைய நம்ம மக்கள்கிட்ட இருக்கிற படைப்புகளை நான் சொன்னேன். நரேந்திரகுமார்னு எங்க ஊர்ல ஒரு எழுத்தாளர் இருக்கிறார். அவருடைய புத்தகம் கூட இன்னும் 2 நாள்ல வெளியிடுறாங்க. பூலித்தேவன் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். போன ஆண்டு அவர் ராஜபாளையம்னே ஒரு புத்தகம் எழுதினார். அதை இதே மேடையில நான் வந்து பதிவு செஞ்சேன். அதுல சொன்ன ஒரு 2 விஷயங்களை. 700 வருஷமா எங்க ராஜபாளையத்துல ஒரு மரம் இருக்குது. 700 வருஷமா ஒரு ஆப்பிரிக்க நாட்டு மரம், பாவோபாப் அப்படிங்கிற ஒரு மரம் இருக்கிறது. அது ஆப்பிரிக்கால இருந்து ஒரு இஸ்லாமிய சகோதரர் கொண்டு வந்து நட்டு வச்சுட்டு போயிருக்கிறார். 700 வருஷம் அது இன்னும் வாழ்ந்துட்டு இருக்குது. சின்மயா பள்ளி வளாகத்தில் இருக்கிறது. நான் இதை போற போக்குல சொல்லிட்டு போயிட்டேன், இதை யாரும் கவனிப்பாங்களா கவனிக்க மாட்டாங்களான்னு. ஆனா அதுக்கப்புறம் நிறைய பேர் அந்த இடத்துல இருந்து போட்டோ எடுத்து எனக்கே அனுப்புனாங்க. நீங்க சொன்ன மரம் இதுதான், ஆனா நீங்க சொன்ன மாதிரி இது முடங்கிய ரோட்ல இல்ல, இது தென்காசி ரோட்ல இருக்கிற சின்மயா பள்ளி வளாகத்தில் இருக்கிறதுன்னு எனக்கு அனுப்பி விட்டாங்க. அதுக்கப்புறம் நான் என் ஃப்ரெண்ட்ஸோட போய் நின்று அங்க போட்டோ எல்லாம் எடுத்துட்டு வந்தேன். அப்போ ஒரு புத்தக திருவிழாவில் சொல்லப்படுகிற ஒரு வார்த்தைக்கு இந்த மக்கள் எவ்வளவு பெரிய மதிப்பை கொடுக்கிறார்கள் என்பதை பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. போற போக்குல தானே சொல்றாங்க அப்படின்னு இல்லாம அதை போய் தேடி பார்த்து அங்க நின்று புகைப்படம் நிறைய பேர் எடுத்து அப்ப முகநூல்ல பதிவு செஞ்சாங்க. NT Ramarao அவர்கள் கொஞ்ச காலம் கரிவலம் வந்த நல்லூர்ல வேலை பார்த்தாருன்னு அந்த புத்தகத்துலதான் இருந்தது. அதையும் நான் பதிவு செஞ்சேன். கீழே பூரா என்னைய திட்டுனாங்க எல்லாரும், உனக்கு தெரியுமா, நீ பாத்தியா, நீ NT Ramarao உனக்கு தெரியுமா இப்படின்னு எல்லாரும் கேட்டாங்க. அப்ப அந்த அளவுக்கு அந்த பேச்சை கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதே ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதனால இந்த முறை எஸ்ரா அவர்களுடைய படைப்புகளை அவர் எழுதின நிறைய புத்தகங்களிலிருந்து எனக்கு பிடிச்ச ஒரு சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு நான் ஆசைப்படுகிறேன். பொதுவா நம்ம வந்து வணக்கம் சார். ஒரு நூலகம் திறக்கப்படும் போது ஒரு சிறைச்சாலை மூடப்படுகிறது அப்படின்ற ஒரு வார்த்தை நம்ம கேள்விப்பட்டிருப்போம் அடிக்கடி. ஆனா எஸ்ரா அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு புத்தகம் திறக்கப்படும் போது புதிதாக ஒரு உலகம் திறக்கப்படுகிறது என்று எழுதினார். எவ்வளவு ஒரு அற்புதமான வார்த்தை இல்ல? ஒரு புத்தகம் திறக்கப்படும் போது ஒரு புதிய உலகம் திறக்கப்படுகிறது. அது வரைக்கும் நீங்க தெரிஞ்சுக்காத ஒரு விஷயத்தை, அது வரைக்கும் நாம் அறிந்து கொள்ளாத ஒரு புதிய விளக்கத்தை நாம் தெரிந்து கொள்ளும் போது நமக்குள்ளே ஒரு புதிய உலகம் பிறக்கிறது என்பதை ரொம்ப அழகாக ஒரு புத்தகத்தில் அவர் பதிவு செய்திருக்கிறார். எஸ்ரா அவர்களை பற்றி நம்ம ஒரு மேலோட்டமா ஒரு வரியில தெரிஞ்சுக்கணும். அடுத்த தலைமுறை பிள்ளைகள், நம்ம மாவட்டத்துல பிறந்த ஒரு எழுத்தாளர் 100க்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். அவர் ஒரு புத்தகத்துக்கு சாகித்ய அகாடமி விருது வாங்கி இருக்கிறார். நிறைய நாவல்கள் எழுதியிருக்கிறார், குழந்தைகளுக்கான இலக்கியங்கள் எழுதியிருக்கிறார், நாடகங்கள் எழுதியிருக்கிறார், மொழிபெயர்ப்பு எழுதியிருக்கிறார். உலகத்தில் இருக்கிற மிகப்பெரிய எழுத்தாளர்களை எல்லாம் நம்ம தமிழுக்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறார். அதனால எஸ்ராவுடைய புத்தகம் இங்க இருக்கும், அவருடைய தேசாந்திரி பதிப்பகமே இருக்கும். நீங்க புதிய விஷயங்களை ரொம்ப எளிமையா தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா எஸ் ராமகிருஷ்ணன் அவருடைய புத்தகத்தை வாங்கி படிங்க. அவருடைய நெடுங்குருதி அப்படின்னு ஒரு நாவல் இருக்கிறது. நீங்க அதை விருதுநகர் மாவட்டத்துக்காரங்களால மட்டும்தான் அதை படிக்கவே முடியும். ஏன்னா அந்த வெக்கை நிறைந்த வார்த்தைகளை ஜீரணிக்க நம்மளாலதான் முடியும். நீங்க அந்த நாவல் மட்டும் படிச்சுட்டு ஒரு வாரம் பாத்தீங்கன்னா அப்படியே ஒரு வெக்கையாவே இருக்கும். ஒரு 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 நெருக்கடியில இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வை அந்த நாவல் நமக்கு தரும். யாமம் அப்படின்னு ஒரு நாவல் எழுதியிருக்கிறார். அது அத்தர் தயாரிக்கிற ஒரு குடும்பம் அந்த நாவல்ல இடையில இடையில வந்துட்டு போவாங்க. அந்த நாவல் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் பாருங்க, நான் சொல்றதெல்லாமே சத்தியம் தான். ஒரு வாரத்துக்கு உங்க மேல ஒரு அத்தர் வாசனை அடிச்சுக்கிட்டே இருக்கும். நீங்க எந்த அத்தரை ஞாபகம் வச்சுக்கிட்டு அதை படிக்கிறீங்களோ, ரோஜா வாசனையை நீங்க நினைச்சுக்கிட்டு படிச்சீங்கன்னா அந்த வாசனை உங்களுக்குள்ள வந்துகிட்டே இருக்கும். சஞ்சாரம் அப்படிங்கிற ஒரு நாவல் இருக்குது. இந்த நாதஸ்வர கலைஞர்களுடைய வாழ்க்கையை அவ்வளவு பக்கத்தில் இருந்து பதிவு செய்திருப்பார். அதுக்கு தான் சாகித்ய அகாடமி அவருக்கு கிடைச்சது. நீங்க அதை படிச்சு முடிச்ச உடனே நமக்கு அது வரைக்கும் நாதஸ்வர இசை மேல ரொம்ப ஈடுபாடோ புரிதலோ இல்லை என்றாலும் கூட அதை படிச்சதுக்கு அப்புறம் ரொம்ப பக்கத்துல இருக்க மாதிரியான ஒரு உணர்வு வரும். நாதஸ்வர கலைஞர்களுடைய வாழ்க்கையை நாம் ரொம்ப தெளிவாக புரிந்து கொண்ட ஒரு உணர்வை அந்த நாவல் நமக்கு தரும். இடக்கை அப்படின்னு ஒரு நாவல் கடைசி அவருக்கு எழுதியிருந்தார். அவுரங்கசீப் அவங்க வாழ்க்கையிலிருந்து தொடங்கி நீதிக்காக போராடுகிற ஒரு சர்வ சாதாரண மானிடனுடைய குரல் என்ன ஆகுது அப்படிங்கிறத இடக்கை அப்படிங்கிற ஒரு நாவலாக எழுதியிருப்பார். நீங்க அதெல்லாம் கண்டிப்பா படிக்கணும். அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு இதையெல்லாம் நீங்க எடுத்து சொல்லணும். ஏன்னா அவருடைய ஒவ்வொரு கட்டுரை புத்தகத்திலையும் ஒரு ஆசானாக, ஒரு நண்பனாக, ஒரு ஆசிரியனாக நம்ம கையை பிடித்து நிறைய விஷயங்களை அவர் பதிவு செய்கிறார். இப்ப நமக்கு தமிழ் எழுத்தாளர்களே நிறைய பேர் தெரியாதுல்ல, யதார்த்தமா எடுத்துக்கோங்களேன், நமக்கு நிறைய பேர் தெரியாது. ரஷ்ய எழுத்தாளர்கள் நம்மளுக்கு எத்தனை பேர் தெரியும்?
நான் புதுசா வாசிக்கிறவங்களுக்கு கேட்கிறேன். ரஷ்ய எழுத்தாளர் உங்களுக்கு தெரியுமா தம்பி? தெரியாது. ஆண்டன் செக்காவ் அப்படின்னு ஒரு எழுத்தாளர் இருக்கிறார். இவரை போய் நம்ம எங்க படிக்க முடியும்? படிக்க முடியாதுல்ல. ஆனா எஸ்ரா அவர்கள் ஆண்டன் செக்காவ் என்கின்ற அந்த அற்புதமான எழுத்தாளரை பற்றி நிறைய தன்னுடைய நாவல்களில் கதைகளில் பதிவு செய்து கொண்டே இருக்கிறார். 206 நூல்கள் வந்து ஆண்டன் செக்காவ் எழுதியிருக்கிறார். ரஷ்யாக்காரர். அவங்க வாழ்க்கை நீங்க பாருங்களேன். அவங்க முன்னோர்கள் எல்லாமே பண்ணையில அடிமையா இருந்தவங்க. ஆண்டன் செக்காவுடைய அப்பா வந்து ஒரு துறைமுகத்துல ஒரு பலசரக்கு கடை வச்சிருக்கிறார். நிறைய பிள்ளைங்க, நிறைய கடனாகி போயிருது. நைட்டோட நைட்டா ஊரை விட்டு மாஸ்கோவுக்கு போயிடலான்னு கிளம்புறாங்க. ஆனா கடன்காரங்க சுத்தி வந்து பிடிச்சிடுறாங்க. இப்ப என்ன பண்றாங்க, இவங்க அம்மா அப்பா இவரை அடமானம் வச்சுட்டு போயிடுறாங்க. ஆண்டன் செக்காவுன் இருக்கிறாருல இந்த எழுத்தாளர், வருங்காலத்துல எழுத்தாளர் ஆக போறாரு, அவரை அடமானம் வச்சுட்டு இவங்க போயிடுறாங்க. பிறகு சில வருடங்கள் கழிச்சுதான் இவரை மீட்டு எடுத்து திரும்ப கொண்டு போறாங்க மாஸ்கோல. அப்ப இவர் டாக்டருக்கு படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. ஆண்டன் செக்காவ் டாக்டருக்கு படிக்கிறார். அவரு டாக்டருக்கு படிச்ச ஒரு எழுத்தாளர். ஆனா 3 ரூபிள் மட்டும்தான் எல்லாத்தையும் பணம் வாங்குறார். அதை ஒரு சேவையாகவே செய்கிறார். இன்னைக்கும் அப்படி வாழுகிற மனிதர்கள் நம்மிடையே வாழ்கிறார்கள். எங்க ராஜபாளையத்துல சமீபத்துல கோபாலகிருஷ்ணன் அப்படின்னு ஒரு மருத்துவர் மரணம் அடைந்தார். அவர் கடைசி வரைக்கும் 50 ரூபாய் தான் வாங்கிக்கிட்டு இருந்தார். 50 ரூபாய் டாக்டர் அப்படின்னு 5 ரூபாய் தான் ஆரம்பத்துல வாங்கிட்டு இருந்தார். அவர் இறக்கும் போது 50 ரூபாய் தான் வாங்கினாரு. ஒரு எளிய கட்டிடத்தில் சாமானிய மக்களின் மருத்துவராக கடைசி வரைக்கும் இருந்து அந்த மக்களுக்காகவே வாழ்ந்து மறைந்த ஒரு மருத்துவராக எங்க ஊரே கொண்டாடி தீர்த்துச்சு. அப்படி ஒரு மரணத்துக்கு ஒரு அரசியல்வாதி கிடையாது, அவர் மிகப்பெரிய செல்வந்தர் கிடையாது, நிறைய பேருக்கு தெரிந்த புகழ் பெற்றவர் கிடையாது. ஆனால் மக்களோடு மக்களாக வாழ்ந்த மருத்துவர் என்கின்ற ஒரே காரணத்துக்காக ஒட்டுமொத்த ராஜபாளையம் திரண்டு அவருடைய இறுதி ஊர்வலத்துக்கு வந்தார்கள் என்றால் அது ராஜபாளையத்தின் வரலாற்றிலே ஒரு பெரிய திருப்புமுனையாக இருந்தது. யாரெல்லாம் மக்களுக்காக, யாரெல்லாம் மக்களோடு, யாரெல்லாம் மனிதநேயத்தோடு வாழ்கிறார்களோ அவர்கள் இறுதி காலத்தில் ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தின் தலைவனை போல கொண்டாடப்படுவார்கள் என்பதை நாங்க அந்த மரணத்தின் மூலமாக தெரிந்து கொண்டோம். ஆண்டன் செக்காவும் அப்படிப்பட்ட ஒரு நல்ல மருத்துவராக இருக்கிறார். அவர் ஒரு கதை எழுதியிருக்கிறார். அந்த கதைக்கு பச்சோந்தி அப்படின்னு பேர். நாங்க 10ஆம் வகுப்பு படிக்கும் போது அறிவொளி இயக்கத்துல இருந்தோம். விருதுநகர் மாவட்டம் வந்து அறிவொளி இயக்கத்துல ரொம்ப பெரிய சாதனைகளை எல்லாம் படைத்த ஒரு மாவட்டம்னு நம்ம காலர் தூக்கி விட்டுக்கலாம். தமிழ்நாட்டுல அறிவொளி இயக்கம் எவ்வளவு வெற்றி அடைஞ்சதோ இல்லையோ, விருதுநகர் மாவட்டத்துல மிகச்சிறந்த வெற்றி அடைந்தது. நாங்கெல்லாம் அங்கதான் உருவான பேச்சாளர்கள். நிறைய வீதி நாடகங்கள்ல எல்லாம் நாங்க நடிப்போம். அதுல அந்த பச்சோந்திங்கிற நாடகத்தை நாங்க அப்ப போடுவோம். ஒரு நாய் வந்து ஒருத்தரை கடிச்சிரும். இப்ப அதான பிரச்சனை நம்ம ஊர்ல, நாய் தான் பெரிய பிரச்சனையாச்சு. நான் வேற ராஜபாளையத்துல இருந்து வந்திருக்கிறேன், அதனால நாய் பத்தி பேசணும்ல. ஒரு நாய் ஒருத்தனை கடிச்சிரும். உடனே கடிச்ச உடனே ஒரு கூட்டம் கூடிரும். கூடி இந்த நாய்களை எல்லாம் இப்படி வெளியில விடுறது பெரிய தப்பு, இது பாட்டுக்கு போற வர்றவங்களை எல்லாம் கடிக்குது அப்படின்னு இந்த நாயை கொல்லணும் வைக்கணும்னு எல்லாம் சண்டை போட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது மெதுவா ஒருத்தன் வந்து சொல்லுவான், இந்த ஓவரா சவுண்ட் விடுற வேண்டாம், இந்த நாயை பார்த்தா நம்ம அரண்மனை வீட்டு நாய் மாதிரி இருக்குது, நீ பாட்டுக்கு திட்டிட்டு இருக்கிற, நாளைக்கு ஏதாவது பிரச்சனை ஆயிரும். உடனே அவன் பேச்ச மாத்துவான், அதான் இந்த நாயை பார்த்தா அப்படி தெரியலையே, நாய்க்கு நல்ல நாயா தான் இருக்குது, இந்த இவன் தான் கொண்டு போய் காலை உள்ள கொடுத்திருப்பான், நாய் வாய்க்கிட்ட போய் காலை கொடுத்தா அது கடிக்க தானே செய்யும், நாய் மேல தப்பு இல்லை இவன் மேலதான் தப்பு அப்படின்னு அப்படியே பிளேட்டை மாத்தி போட்டு பேசுவாங்க. அந்த நாய் நாயாத்தான் இருக்கும், பேசுகிற மனிதர்கள் பச்சோந்திகளாக மாறி போகிறார்கள் என்பதை அன்றைக்கு அவ்வளவு அழகாக ஆண்டன் செக்காவ் நிரூபித்திருப்பார். இன்னைக்கு நம்மளும் அப்படித்தானே இருக்கிறோம். இப்ப நம்ம வீட்டு பிள்ளைங்க மாடியில விளையாடுதுன்னு வைங்க, ஏ அப்பா மான் கணக்கா அழகா விளையாடுது அப்படிமோ. அடுத்த வீட்டு பிள்ளைங்க அதே மாதிரி விழுதுன்னு வைங்களேன், எரும மாடு மாதிரி ஓடுதுக பாரு அப்படிமோ. எப்பயுமே இந்த ஊர் வந்து நமக்கு ஒரு நியாயம், அடுத்தவர்களுக்கு ஒரு நியாயத்தை தானே கற்பிக்கிறது. அதே மாதிரி அதிகாரத்தில் இருப்பவர்களுக்குன்னா அது ஒரு நியாயம், சாதாரண மக்களுக்கு ஒரு நியாயம் இருக்கிறது என்பதை ஆண்டன் செக்காவ் இந்த கதையின் மூலமாக பதிவு செய்திருப்பதை அவர் ரொம்ப அழகாக இதுல சொல்லி இருப்பார். துக்கம் அப்படின்னு ஒரு கதை சொல்லியிருப்பார். இன்னைக்கு எதுக்கு நம்ம இந்த புத்தக திருவிழாலாம் வைக்கிறோங்க? 10 நாள் அரசாங்க அதிகாரிகளையும் உள்ள இழுத்து போட்டு ஊர் மக்களையும் கொண்டு வந்து இங்க ஒண்ணு சேர்த்து எல்லாரையும் உட்கார்ந்து இங்க 10 நாள் ஏன் உட்கார வச்சிருக்கிறோம்? என்ன காரணம்? அடிப்படையில ஒரே ஒரு வார்த்தை தான். இன்னைக்கு சக மனிதனின் குரலை கேட்பதற்கு மனிதர்கள் இல்லை, சக மனிதனுக்கு ஆறுதல் சொல்வதற்கு ஒரு வார்த்தை கூட இல்லை. இன்றைக்கு சக மனிதனுடைய துயரம் என்ன என்பதை புரிந்து கொள்வதற்கு ஒரு இதயம் கூட இல்லை. இப்படிப்பட்ட காலகட்டத்தில் இந்த புத்தகத்தை காரணம் காட்டியாவது நம்ம எல்லாரும் ஒரே இடத்தில் உட்கார்ந்து எதையாவது ஒன்றை பற்றி கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்துக்காகத்தான் இந்த புத்தக திருவிழாவை நடத்தப்படுகிறது. அது அவர் துக்கம் அப்படிங்கிற ஒரு கதை, ஆண்டன் செக்காவுடைய கதையை இவர் தமிழ்ல மொழிபெயர்த்திருப்பார். நான் சுருக்கமா சொல்றேன். ஒரு குதிரை வண்டிக்காரர், ரொம்ப குதிரை வண்டிக்காரங்கன்னா ரொம்ப ஏழ்மையில தானே இருப்பாங்க, ரொம்ப சாதாரண எளிமையான ஒரு மனிதன். அவனுக்கு ஒரு பையன் இருப்பான். அவன் மேல இவன் உயிரையே வச்சிருப்பான். திடீர்னு ஒரு நாள் அந்த பையன் காய்ச்சல் வந்து இறந்து போயிடுவான். இறந்து போன துக்கத்தை யார்ட்டையாவது சொல்லணும் இல்லையா? இந்த குதிரை வண்டிக்காரன் வண்டியில முதல் 2 பெண்கள் ஏறுவாங்க. இன்னைக்கு வந்துமா அப்படின்னு ஆரம்பிப்பான். வந்து போய் நாங்க போக வேண்டிய இடத்துக்கு கொண்டு போய் விடு அப்படின்றவாங்க. சரின்னு கொண்டு போய் விட்டுருவான். அடுத்து 2 பேர் ஏறுவாங்க. ஐயா இன்னைக்கு என் வீட்டுல, எப்பா எங்க வீட்டுல கொண்டு போய் பத்திரமா விடுப்பா, என்கிட்ட கொடை சாச்சி விட்டுறாத அப்படிம்பாங்க. அன்னைக்கு காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் பல மனிதர்கள், பல்வேறு விதமான மனிதர்கள் அந்த குதிரை வண்டியில பயணம் செய்து கொண்டே இருப்பார்கள். யாராவது ஒருத்தங்க கிட்ட தன்னுடைய துயரத்தை சொல்லிவிட முடியாதான்னு அவன் முயற்சி பண்ணி பண்ணி பார்ப்பான். யாருமே அவன் வார்த்தைக்கு காது கொடுக்கவே மாட்டாங்க. பணத்தை கொடுத்தமா என்னை கொண்டு வந்து இறக்கி விட்டியா, அதோடு நிப்பாட்டிக்கோன்ற மாதிரியே போயிடுவாங்க. இரவு ஆயிடும், இனிமே யாரும் சவாரிக்கு வரமாட்டாங்க. ஆனா துக்கம் தொண்டையை அடைச்சுக்கிட்டு இருக்கும். யார்கிட்ட போய் சொல்றதுன்னு அவனுக்கு தெரியாது. அந்த குதிரை வண்டியில இருந்து குதிரையை கழட்டிட்டு குதிரைக்கு கொஞ்சம் புல்லு கொடுத்துட்டு அந்த குதிரையின் கழுத்தை கட்டி பிடிச்சுக்கிட்டு சொல்லுவான், எனக்கு ஒரு மகன் இருந்தான், அவனை நான் ரொம்ப அன்பா வளர்த்தேன், அவனு என் மேல உயிரா இருந்தான், இன்னைக்கு அவன் செத்து போயிட்டான். யாருக்கிட்ட சொல்லுவான்? குதிரை கிட்ட சொல்லுவான். குதிரை புரிந்தது போல அப்படியே தலையசைக்கும். இன்னைக்கு ஒரு 5 அறிவு உயிரினம் ஒரு மனிதன் கிட்ட பேசுவது மாதிரி கூட 6 அறிவு உயிர்கள் பேச மறுக்கிறது என்பதை அன்றைக்கே ஆண்டன் செக்காவ் சொல்லியிருக்கிறார் என்பதை எஸ்ரா அவர்கள் இந்த கதையின் மூலமாக ரொம்ப பதிவு செய்திருப்பார். இன்னைக்கு நிறைய பேர் வளர்ப்பு பிராணிகள் வளர்க்குறாங்க, பார்த்திருக்கீங்களா? பெட் அனிமல்ஸ் எதுக்கு நினைக்கிறீங்க? எதுக்கு நினைக்கிறீங்க?
எந்த நாயும் நம்ம பேச்ச கேட்க மாட்டேங்குது, இந்த நாயாவது கேட்கட்டும் அப்படின்னு தான் இன்னைக்கு எல்லாருமே மனிதர்கள் மனிதர்களை பார்ப்பதற்கும் பேசுவதற்கும் நேரம் ஒதுக்குவதற்கும் இன்னைக்கு யாருமே தயாராக இல்லை. அதனால இந்த அற்ப பிராணிகளாவது நம்ம கிட்ட அன்பாக இருக்கிறதே என்பதற்காகத்தான் இதையெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். சிறிது வெளிச்சம் அப்படின்னு ஒரு புத்தகம் விகடன்ல தொடரா வந்தது. ரொம்ப அருமையான புத்தகம். உங்க யாருக்காவது நீங்க வந்து ஒரு நல்ல பொருள் கிஃப்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னு வைங்களேன், இந்த சிறிது வெளிச்சம்ங்கிற புத்தகத்தை வாங்கி கொடுங்க. அவ்வளவு புதிய வாசல்களை திறக்கக்கூடிய ஒரு புத்தகம். அதுல பொதுவா இப்ப வாசனை பத்தி நம்ம பேசணும்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாசனை பிடிக்கும் இல்லையா? நீங்க யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு வாசனைய நீங்க அப்படியே நினைவு கூர்ந்து பாருங்க. நிறைய பேருக்கு சின்ன பிள்ளையில அம்மா அடிச்ச பவுடர் வாசனை ஞாபகம் வரும். அதுவும் நம்ம ஊர்ல எல்லாம் முன்னாடி ரெமி பவுடர்னு ஒண்ணு இருக்கும், ஞாபகம் இருக்கா? ஒரு பெரிய ஈய டப்பால நிறைய இருக்கும் பவுடர். ஆனா அந்த பவுடர் எப்படிதான் வாசனை குறையாம இருந்ததுன்னே தெரியல. அந்த ரெமி பவுடர் அடிச்ச உடனே அப்படியே மணந்து கிடக்கும். அப்பாக்கள் ஒரு பவுடர் யூஸ் பண்ணுவாங்க, குட்டிக்கூரான்னு ஒரு பவுடர். இந்த கர்ச்சிப்பை விரிச்சு அதுல அந்த பவுடர் அப்படி தெளிச்சு சுருட்டி அப்படி காலருக்கு பின்னாடி வச்சுக்கிட்டாருன்னா அப்பா எந்த ஊர் சுத்திட்டு வந்தாலும் வாசல்கிட்ட வரும்போது அப்பா வந்துட்டாரா அப்படின்னு அந்த வாசனையை அப்பாவை நம்ம கிட்ட கொண்டு வந்து காட்டி கொடுத்துரும். அம்மா பக்கத்துல வரும்போது பெரும்பாலும் ரசம் வாசனை அடிக்கும். அப்பதான் தாளிச்சு ஊத்திட்டு நம்மளை கூப்பிட வருவாங்க, தின்னு தொலைங்க அப்படின்னு நம்மளை தேடி வருவாங்க. அம்மா மேல ஒரு வாசனை அடிக்கும். பாட்டி மேல எப்பயுமே ஒரு வெத்தலை வாசனை அடிக்கும். நிறைய பாட்டி வந்து வெத்தலை போடுவாங்க, அந்த வெற்றிலை வாசனை எப்பயும் பாட்டி கிட்ட இருக்கும். நிறைய தாத்தாக்க கிட்ட திருநீர் வாசனை அடிக்கும். ஏன்னா எங்கேயாவது கோயிலுக்கு போட்டு பட்டை அடிச்சுட்டு வந்து உக்காந்துருப்பாரு, அந்த விபூதி வாசனை அடிக்கும். இன்னைக்கு நிறைய இளைஞர்கள் வெளியில இருந்து வர்றவங்க கிட்ட இருந்து வர்றதெல்லாம் ஒரே வாசனை தான். வாசனைன்னா வாசனை, ஒரே வாசனை. இப்ப அப்படி ஆயிடுச்சு. ஆனா பிடித்த வாசனைன்னு ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு வாசனை இருக்கும் இல்லையா? இப்ப இந்த கதையில எலினார் அபவுட் அப்படிங்கிற ஒரு அமெரிக்க பெண்மணி எழுதுன ஒரு குட்டி கதையை அவர் பதிவு செய்யறார். ஒவ்வொருத்தங்க கிட்டே கேட்கறாங்க, உங்களுக்கு பிடிச்ச வாசனை என்ன, உங்களுக்கு பிடிச்ச வாசனை என்னன்னு. ஒரு பெண்மணி மட்டும் சொல்றாங்க, எனக்கு பிடிச்ச வாசனை வந்து விளையாட்டு வீரர்கள் அணிஞ்சிருப்பாங்க இல்லையா ஓடும்போது, அவங்க அணிஞ்சிருக்கிற அந்த கால் உரையில் இருக்கிற வேர்வை வாசனை எனக்கு பிடிக்குங்கிறாங்க. இப்படி ஒரு பதில் யாராவது கேள்விப்பட்டிருக்கிறோமா? ஒரு ஷூ சாக்ஸ்ல இருக்கிற வேர்வை வாசனை பிடிக்கும் அப்படின்னு ஒரு பெண் சொல்றாங்க. நம்ம வீட்டுக்குள்ள பசங்க வீட்டுக்குள்ள வரும்போது அம்மா என்ன சொல்லுவாங்க, அந்த ஷூவை கொஞ்சம் துவைச்சுதான் போடேன்டா, இல்ல துவைக்கத்தான் போடேன்டா, எலிச்சத்த வாசனை எந்நேரமும் வருது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா அந்த அம்மா சொல்றாங்க, ஒரு விளையாட்டு வீரனுடைய கால்ல போட்டிருக்கிற கால் உரையின் வேர்வை வாசனை எனக்கு பிடிக்கும். ஏன் உங்களுக்கு அது பிடிக்கும்னு, என் மகன் ஒரு ஓட்டப்பந்தய வீரன், அவன் ஜெயித்து பரிசு வாங்குவதெல்லாம் கைகளால் தான், ஆனால் அவனுக்கான வெற்றியை ஈட்டி தருவது அந்த ஓடி ஓடி வேர்த்த கால்கள் தான். அந்த கால்களின் வேர்வையை இந்த கால் உரைதானே சொல்லி காட்டுகிறது, அதனால எனக்கு அந்த வாசனை பிடிக்கும் என்று அந்த தாய் சொல்வார். எல்லாரும் ஒரு மாதிரி யோசிச்சாங்கன்னா நம்முடைய தாயினுடைய சிந்தனை வேற மாதிரி இருக்கும் என்பதை ரொம்ப அழகா அவர் சொல்லியிருப்பார். அதிலே ஒரு திரைப்படத்தை பத்தியும் அவர் பதிவு செஞ்சிருப்பார். ஒரு ஈரானிய திரைப்படம், நம்ம தமிழ் படமே இங்க பாக்குற மாதிரி இல்லை, ஆனா அவர் ஈரானிய திரைப்படத்தை பற்றி இங்க பதிவு செஞ்சிருக்கிறார். குப்பைகளின் கவிஞன் அப்படின்னு ஒரு திரைப்படம், பொயட் ஆஃப் வேஸ்ட் அப்படின்னு ஒரு படம். ஒருத்தன் குப்பை அள்ளுறான், ஒரு நாட்டுல குப்பை அள்ளுறான். குப்பை அள்ளுறதுக்கே வந்து அங்க வந்து தேர்வுலாம் வைப்பாங்க, டெஸ்ட் எல்லாம் வச்சுதான் குப்பை அள்ளுற வேலை கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு அங்க ரொம்ப கஷ்டமான இது போல. அங்க ஒரு அப்பார்ட்மெண்ட் வாசல்ல இந்த குப்பை அள்ளுறவர் குப்பை அள்ளிட்டு இருக்கிறார். குப்பை அள்ளி போட்டுக்கிட்டே இருக்கும் போது ஒரு நாள் தற்செயலா பாக்குறாரு, ஒரு கடிதம் கிழிச்சு போட்டிருக்கிறாங்க. எப்படி கிழிச்சு போட்டிருக்கிறாங்கன்னா படிக்காமே கிழிச்சு போட்டிருக்கிறாங்க. அது நம்மளுக்கே தெரியும் இல்லையா, படிச்சு பிரிக்காம அப்படியே கிழிச்சு போட்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு நாளும் அப்படி வந்து விழும் போது இவருக்கு வருத்தமா இருக்கு, என்னடா ஒரு லெட்டரை கிழிக்கிறதா கிழிக்கிறீங்க, படித்தவுடன் கிழித்து விடவும்னு கிழிக்கலாம்ல, படிக்காமே கிழிச்சு போட்டிருக்கிறாங்களேன்னு அன்னைக்கு இரவு உட்காந்து அந்த கடிதத்தை அவன் படிக்கிறான். ஒரு தங்கை அண்ணனுக்கு எழுதின கடிதம். அவளுடைய கஷ்டத்தை, அவளுடைய பிரச்சனைய, அவளுடைய சோகத்தை எல்லாம் அவ எழுதியிருக்கிறா. ஆனா அண்ணங்காரர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அதை வாசிக்காமையே கிழிச்சு கிழிச்சு குப்பையில போட்டிருக்கிறார். இப்ப இவரால தாங்க முடியல. இந்த குப்பை அள்ளுறவர் என்ன பண்றாரு, மறுநாள்ல இருந்து அந்த லெட்டருக்கு இவர் பதில் அனுப்புறார். உனக்கு கவலைப்படாதம்மா, வாழ்க்கைனா நல்லது கெட்டதெல்லாம் இருக்கத்தான் செய்யும், அதெல்லாம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இவர் அவருக்கு அந்த அம்மாவுக்கு பதில் அனுப்புறார். அந்த பொண்ணு அதனால ஆறுதல் அடைகிறாங்க. இப்படியே நாட்கணக்கில் ஆயிக்கொண்டே இருக்கிறது. ஒரு நாள் அந்த பொண்ணுக்கு பணம் வேணும் அப்படிங்கிறதுக்காக இவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு குப்பை அள்ளி சம்பாதிச்ச பணத்துல ஒரு பெரும் பகுதியை அந்த பொண்ணுக்கு இவரு ஒரு அண்ணனாக அனுப்பி வைக்கிறார். இவரை பாக்குறதுக்காக அந்த பொண்ணு ஒரு நாள் வர்றாங்க. ஆனா நம்மளே குப்பை அள்ளுற ஒரு சாதாரண மனிதனா இருக்கிறோம், அவங்க நம்மளை பார்த்து என்ன செய்ய போறாங்கன்னு அந்த பொண்ணை பார்த்துக்கிட்டே அவர் பார்க்காத மாதிரி கடந்து போவதாக அந்த திரைப்படம் முடியும். இத எஸ்ரா அழகாக எழுதுகிறார். சொற்கள் என்பது விதை மாதிரி, சொற்களை விதையாக மாற்றுவதும் வீணாக ஆக்குவதும் நம் கையில் தான் இருக்கிறது. ஏன்னா கஷ்டப்பட்ட ஒரு உயிருக்கு நம்ம பணமோ காசோ கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அன்பான வார்த்தைகளை ஒரு கடிதமாக கொடுத்தால் கூட ஒரு ஜீவன் வாழ முடியும் என்றால் அதை ஏன் நாம செய்யக்கூடாது? எத்தனை பேர் நம்ம சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் பணம் கேட்டுட்டேவா வர்றாங்க. ஆனா நம்ம பயந்துடுறோம். யாராவது பிரச்சனை அப்படின்னாலே பணம் கேட்பானோ இவன், இல்ல ஏதாவது பொருள் கேட்பானோ அப்படின்னு நம்மளா நினைச்சுக்கிறோம். உண்மையிலேயே 90% மக்கள் அவங்களுடைய வருத்தத்தை சொல்லுவதற்கு ஒரு இதயத்தை தான் தேடுகிறார்கள். அதுக்கு ஆறுதலாக சொல்லுவதற்கு 4 வார்த்தைகளை தான் தேடுகிறார்கள். நம்ம அது கூட இல்லாத ஒரு கஞ்சர்களை போல நடந்து கொள்ளக்கூடாது என்பதை ரொம்ப அழகா சொல்லியிருப்பார்.